Welcome to Sriram Real Estate. இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு புது புது வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லேண்டுங்க, ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு 30 ஏக்கர் லேண்ட், அதை டபுள் ரோடு மேலேயே பார்க்குறேங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தா நம்ம திருப்பூர் மாவட்டத்திலேயேங்க, Dharapuram to Poolavadi main road மேலே, அது டபுள் ரோட்டு மேலேங்க, பஸ் ரூட்டு மேலே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தா உங்களுக்கு ஊரடியே இந்த பூமி வந்துருங்க. இந்த லேண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்லேயே உப்பாறு டேமுங்கிற ஒரு பெரிய டேமும் இருக்குதுங்க. அது வருஷம் வருஷம் திருமூர்த்தி மலையிலேருந்து தண்ணி வரக்கூடிய டேமுங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ்னு பார்த்தோம்னா டபுள் ரோட்டு மேலே இந்த லேண்ட் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1000 to 2000 அடி இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ் வருங்க. கிட்டத்தட்ட ஒரு 1500 அடிங்கிறது ஆவரேஜாக இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தா மொத்தம் 30 ஏக்கருங்க. ஃபுல்லாமே மெயின் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்டு வாஸ்துப்படி பார்த்தா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தா உங்களுக்கு ஊரடியே கள்ளி வலசுங்கிற ஊரொட்டியே இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு போக்குவரத்துக்கு மற்றபடி எதை கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. இது உங்களுக்கு திருப்பூர்லேருந்து வந்தால் நம்ம குண்டடத்துலேருந்து இந்த லேண்டுக்கு வந்திருக்கலாங்க. நேராக நம்ம தாராபுரம் வந்து புலவாடி மெயின் ரோட்டில் வந்தால் தாராபுரத்துக்கும் இதுக்கும் ஒரு 10 கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்து வந்தாலும் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. இந்த லேண்டு பார்த்தா பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு இந்த ரூட்டில் பஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு ஸ்டேட் ஹைவேஸுங்க இந்த ரோடு. உங்களுக்கு சுற்றியுமே கார்னராக இந்த லேண்டு வந்துடுங்க. ரோடு மெயின் ரோடு பார்த்தா அப்படியே இந்த லேண்டை சுற்றி அப்படியே போகுதுங்க. நல்லா போக்குவரத்து நிறைஞ்ச ரோடுங்க. வண்டி வாகனம் போயிட்டே இருக்குங்க. இந்த லேண்டுக்கு நான் எல்லா சைடுமே கம்பி வேலி இருக்குதுங்க. உங்களுக்கு கம்பி வேலிக்கே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபா செலவு பண்ணி கம்பி வேலி போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தா நம்ம நல்லா ஒரு ஓரத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நல்லா கார்மெண்ட்ஸ் கம்பெனியெல்லாம் பெரிய லெவலில் பண்ணோன்னா அருமையான லேண்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூட் ஆகுங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு 1500 to 2000 அடி ரோடு ஃபேஸ் இருக்குதுங்க. நம்ம பிரித்து பிரித்து 2 ஏக்கர் 4 ஏக்கர் வேணாலும் ஒரு நாள் விற்றுக்கலாங்க. நல்லா ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ப்ராப்பர்ட்டி சொல்கிற விலை பார்த்தா ஏக்கர் 40 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தமாக 30 ஏக்கருக்கு 12 கோடி ரூபா விலை சொல்கிறாங்க. லேண்ட் பிடிச்சிருந்தா நேராக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இந்த லேண்ட் டைட்டில் எல்லாமே கிளியராக இருக்குதுங்க. டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவாக வெரிஃபை பண்ணி நல்லபடியாக இருக்குதுங்க. இந்த லேண்ட் நல்லா போக்குவரத்து நிறைஞ்ச ரோட்டில் இருக்குதுங்க. ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த லேண்டை கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த லேண்ட் பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த லேண்டு கோயம்புத்தூர் டு திருப்பூர் பஸ் எல்லாமே இந்த லேண்ட் வழியாக போயிட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.